இந்த டெல்லி யூபிலாம் வந்து ஸ்லம்மில் போய் எல்லா வீடையும் புல்டோசர் வச்சு இடிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அந்த திங்கிங் வரும். காங்கிரஸ் பார்ட்டிக்கு கண்டிப்பாக வராது.
காலையில் ஒரு பொய், மத்தியானம் ஒரு பொய், ராத்திரி ஒரு பொய், ஒழிச்சிட்டாங்க நம்மளை, ஒழிஞ்சிட போகிறோம்னு நினச்சிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது.
காங்கிரஸ் வந்து அவங்க ஆன வந்து எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் மோடி வந்ததுலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனை. நைட்டு நைட்டாக பணத்தை மாற்றினார். நைட்டு நைட்டாக மக்கள் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவர் ஜெயிச்சு வந்த காலத்தில் சந்தோஷப்பட்ட அவர் இப்போ தோக்கணும்னு தெரிஞ்ச உடனே இல்லாத இதுவெல்லாம் பொருளையாக கிளப்புறாரு. இது உண்மை கிடையாது.
ஆமாம், ஏன்னா யோகிக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது புல்டோசர் எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் தானே இடிச்சிருக்காரு. டெல்லியிலேயே அவங்க கவர்மெண்ட்டுக்கு லெப்டினன்ட் ஜெனரல் தானே இடிச்சார்.
Yogi ஆதித்யநாத் மட்டும் என்ன இன்ஜினியரா? அவருக்கு மட்டும் தெரியும், மற்றவங்களுக்கு என்ன சாதாரண இது. இன்னைக்கு ரோட்டில் போகிறவங்க கூட புல்டோசரில் 2 நாள் பண்ணனா இது பழகிட்டு போயிடறாங்க. இது எப்படி அன்னைக்கு இது அத்வானி இருந்த நேரம் யோகி ஆதித்யநாத் கூட இருந்து செஞ்சிருக்கலாம், புல்டோசர் வச்சு பாபர் மசூதியை இடிச்சிருக்கலாம்.